படுபாவிங்க, அந்த அகிலாவை ஏன் தான் இப்படி கொடுமைப்படுத்துறாளோ தெரியல. ஏண்டி பாத்ரூம்லாம் நன்னா கழுவி விட்டியா?
கழுவிட்டேன் மாமி.
ஆ, வேலையெல்லாம் ஒழுங்கா செய்.
நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேம்மா.
குட்டி, சுக்காய மாட்டின்னு எங்க கிளம்பிட்ட?
இன்னைக்கு நடராஜ மாமாவை பார்க்காம இருக்க முடியல. தமிழ் நீங்க நம்ப மாட்டேன். நேற்று ராத்திரி கனவுல வந்தார். வந்து ஏன்னா நான் ஒருத்த வயசானவங்க இருக்கேன், நான் இருக்கேன்னா போயிட்டான்னா கூட உனக்கு கவலை இல்லையா, வந்து பார்க்கப்படாதான்னு கேட்கிறார்.
எனக்கு அப்படி பொல பொலன்னு கண்ணில் தண்ணி வந்துடுத்து. ஏன் ஐயர், ஒருவேளை மாமாக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம இருக்குமோ? இல்லாட்டி நேக்கே அப்படி ஒரு கனவு வருது. நான் ஒரு நட போய் பார்த்து வந்துடுறேனே.
போயிட்டு வாடா குட்டி, அவரும் உன்னோட நினைப்பா தான் இருப்பார்.
ஏண்டா குட்டி, ஏன் இப்படி மக்கா இருக்க? நீ எங்க ஆத்துக்கு வந்து எத்தனை நாளாச்சு? நடராஜனா ஒரு நாளாவது உன்ன வந்து பார்த்தாரா? நீ எதுக்கு அவரை போய் பார்க்கணுங்கிற?
என்ன மாமி இப்படி சொல்றீங்க நீங்க? நடராஜ மாமா என்னை உருவாக்குனவர், அவர் எதுக்கு வந்து என்ன பார்க்கணும்? நான் போய் அவரை பார்க்கறது தான் கடமை.
இருக்கட்டும், யாரும் இல்லைன்னு சொன்னா முப்பது வருஷமா மாடா உழைச்ச உடனே மூணே நிமிஷத்துல வெளியே பிடிச்சு தள்ளிட்டார். அதெல்லாம் எப்படிடா உன்னால மறக்க முடியறது? கல் எடுத்து அடிச்சாலும் கழுத்தை பிடிச்சு தள்ளினாலும் திரும்ப அவராண்ட போறதுக்கு நீ என்ன அனாதையா? உன்னை நம்பி ஒருத்தி இருக்கா. மாமா மாமிங்கிறதெல்லாம் மறந்துட்டு ஒழுங்கா உன் பொண்டாட்டிக்கு சோறு போடுற வழியை பாரு.
பாக்யம், இன்னைக்கு அவன் சும்மா தான் இருக்கான், வேலை தான் ஒண்ணும் இல்லையே, போயிட்டு வரட்டுமே.
ஆத்துலயே உட்காந்துட்டு இருந்தா வேலை எப்படி கிடைக்கும்? சிவன் கோயில் குருக்களோட பொண்ணு பெரியவளாயிட்டாளாம், சமையல் ஆர்டர் தரேன்னு சொல்லியிருக்கா. அது கிடைக்குமான்னு ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வாங்கோ.
அதுவும் சரிதான், வேலை கிடைக்கும் போது போக வேண்டியதான். ஏ குட்டி வாடா, குருகுலாத்துக்கிட்டும் போயிட்டு வந்துருவோம்.
இல்ல மாமா வந்து
சும்மா மாமா மாமான்னு முதல்ல தொழில கவனிடா. ஏண்டி உன் ஆம்படியாந்தான் மாமாவை பார்க்கணும் மாமாவை பார்க்கணும்னு அடம் பிடிக்கிறானே, அவனுக்கு புத்தி சொல்ல மாட்டியா? ஏன் மாசம் மாசம் நின்னுட்டு இருக்க? நிறைய பத்தெல்லாம் இருக்கு, போய் அலம்பி போ.
இந்தாங்க.
சார்.
சீதா, யாரோ வந்திருக்காங்க பாரு.
யாருங்க?
என் பேர் நாராயணம்மா. நட்ராஜன் சாரை பார்க்கணும்.
உள்ள வாங்க. உங்களை தான் இப்ப பார்க்க வந்திருக்காரு.
நமஸ்காரம், வாங்க உட்காருங்க.
நமஸ்காரம்.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
என்ன அப்படி சொல்லிவிட்டீங்க? மூணு வருஷத்துக்கு முன்னாடி திருவான்மியூர்ல என் முதல் பொண்ணு கல்யாணத்துல நீங்க தானே சமையல். கல்யாணத்துக்கு வந்தவங்களாம் உங்க சமையல் ரொம்ப பிரமாதமா இருக்குன்னு பாராட்டில போயிருக்காங்க.
வைதேகி கல்யாண மண்டபம். நான் மூணு வருஷம் ஆச்சா, அதுக்கப்புறம் நிறைய கல்யாணங்கள்ல போயிட்டு வந்துட்டேன். அதனால திடீர்னு ஞாபகம் வரல. சொல்லுங்க, என்ன விஷயம்?
இப்போ வர்ற இருபத்தி மூணாம் தேதி என் ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம்.
ரொம்ப சந்தோஷம்.
அதே மண்டபத்துல தான்.
ஆ ஆ
நீங்க தான் வந்து சமையல் பண்ணி கொடுக்கணும்.
அதெல்லாம் செஞ்சு தரேன்.
அது ஒண்ணும் இல்ல, இதை கொஞ்சம் முன்பணமா வச்சுக்கங்க. இந்த மூணு வருஷத்துல விலைவாசியெல்லாம் எக்கச்சக்கமா ஏறி போயிருக்கும். நான் பேரம் பேச மாட்டேன். நீங்க எவ்வளவு சொல்றீங்களோ அதை நான் கொடுத்துட்றேன். ஆனா ஒண்ணு, சமையல் ரொம்ப பிரமாதமா இருக்கணும், அவ்வளவுதான்.
கல்யாணத்தை அமோகமா நடத்தி தரேன்.
ம்.
எல்லாம் ஆண்டவன் இருக்கான். சீதா, இந்த கவரை கொண்டு போய் சாமி படத்துக்கிட்ட வச்சிருமா.
ம் அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், கல்யாணத்துல ஸ்பெஷல் ஐட்டமா பால் பாயசம் போடணும். நடவாக நடராஜன் பால் பாயசத்துக்கு பேர் போனவராச்சே. சொன்னா நம்ப மாட்டீங்க, சிங்கப்பூர்ல என் மாமா ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட கல்யாண பத்திரிக்கை வைக்க போனேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? முதல் பொண்ணு கல்யாணத்துல போட்ட பால் பாயசம் இந்த கல்யாணத்திலும் போறதா இருந்தா நான் கல்யாணத்துக்கு வருவேன்னு அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டார். இத்தனைக்கும் அவர் சுகர் பேஷண்ட் வேற.
அதுக்கு என்ன ஸ்பெஷல் பால் பாயசமும் பாதுஷாவும் போட்டு அசத்திடுறேன்.
இது என்னுடைய விலாசம். சாயந்தரம் வந்தீங்கன்னா மற்றதெல்லாம் விலாவரியா பேசிடலாம்.
ஒரு ஆறு மணி வாக்கில் வரட்டுங்களா?
ஆ வாங்க, வரேங்க.
சரிங்க,
அப்பா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வேலை வந்திருக்கு. பிள்ளையார் கோயிலுக்கு போய் கற்பூரம் ஏத்தி தேங்காய் உடைச்சிருங்கப்பா.
உடச்சிட்டு வரேம்மா. ஆனால் கல்யாணம் ஆர்டர் கொடுக்க வந்தவர் ஸ்பெஷல் பால் பாயசம் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு போறாரு. அந்த கை பக்கமும் ராமையருக்கு தான் வரும். ராமையர் தான் நம்ம விட்டு போயிட்டாரம்மா. அவர் திரும்ப போய் கூப்பிட்டா வருவாரா?
என்னப்பா, ஒரு வேலை வந்திருக்குன்னு போனாரு, நம்மளை விட்டு சுத்தமா போயிட்டாரு. நான் போய் ராமு மாமாவையும் குட்டி மாமாவையும் கூட்டிட்டு வரேன், போதுமா?
ஜானகி, இந்தா இத புடி. காய்கறி கடைக்கு போய் சாம்பாருக்கும் பொரியலுக்கும் தோதா ஏதாவது காய்கறி வாங்கிட்டு வா. சொன்ன விலையை கொடுத்துட்டு வந்துடாத. புத்திசாலித்தனமா பேரம் பேசி வாங்கிட்டு வா. என்ன புரியுதா?
நேக்கு இதெல்லாம் வாங்கி பழக்கமே இல்லை மாமி.
ஆ, பழக்கம் இல்லையா? நீ என்ன வக்கீலாத்து பொண்ணா இல்ல டாக்டர் ஆத்து பொண்ணா? உன் தோப்பனார் இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுக்கலையா? போ, ஒழுங்கா போய் வாங்கிட்டு வா. ஆள் மட்டும் நன்னா வளர்ந்துருக்க.
மாமி, மாமி,
சீதாவா, வாமா. ஏன் நின்னுட்டு இருக்க? நேரா ஆத்துக்குள்ள வர வேண்டியது தானே. உக்காருமா.
எப்படி இருக்கீங்க மாமி?
நல்லா இருக்கேன். சேர்ல உட்காருமா.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
பாய் கொண்டு வரட்டுமா?
இல்ல வேண்டாம்,
நடராஜ் அண்ணா எப்படி இருக்கார்?
எல்லாம் நல்லா இருக்கும். மாமாவும் குட்டி மாமாவும் இல்லையா?
ஆ, மாமாவும் குட்டியும் ஒரு சமையல் விஷயமா வெளியே போயிருக்கா.
ஜானகி,
ஆ, காய்கறி வாங்கிட்டு வர சொன்னேன், மார்க்கெட் போயிருக்கா போல இருக்கு. ஆமா, என்ன விஷயமா திடீர்னு நீ வந்திருக்க?
அது ஒண்ணும் இல்லை மாமி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்பாவுக்கு சமையல் வேலை வந்திருக்கு, அதான் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போலாமேன்னு வந்தேன்.
என்னம்மா நீ விவரம் புரியாத குழந்தையா இருக்கியே. குட்டி இப்ப முன்ன மாதிரி இல்ல, புது பொண்டாட்டி மயக்கத்துல இருக்கான். என்ன தலையண மந்திரம் போட்டாலோ தெரியல, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கான்.
இன்னைக்கு காத்தால கூட மாமா குட்டிய அழைச்சு, ஏண்டா குட்டி, நடராஜ் மாமா உங்ககிட்ட எவ்வளவு அன்பா நடந்துட்டார், அவர் ஒரு நட போய் பார்த்துட்டு வரப்படாதான்னார். அவ்வளவுதான், இந்த ஜானு வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்டா. அதெல்லாம் போகப்படாது, முப்பது வருஷமா உழைச்சு உழைச்சு அந்தாத்துக்கு தானே கொடுத்தேன், கடைசியில மூஞ்சில அடிச்சா மாதிரி வெளியில போன்னு சொல்லிட்டா. உங்களுக்கு ரோஷமே வரலையா? அவராட போகவும் வேண்டாம், அவர்கிட்ட வேலையும் பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டா. அவ்வளவுதான், அவ முன்னாடி குட்டி அடங்கி போயிட்டான். நம்ம நடராஜ் அண்ணாவை குறை சொன்னா நான் சும்மா விட்டுடுவேனா? உனக்கு என்ன தெரியும், நேத்து வந்தவ நீ. நடராஜ் அண்ணா செஞ்ச வேலைக்கு மேலேயே பணத்தை கொடுத்துருக்கார். ஊ ஆம்படியாந்தான் சினிமா பார்த்தே அழிச்சுட்டான்னு. ஐயோ கேட்கவே சகிக்கல. குட்டிய புடிச்சு கண்ணா பின்னான்னு திட்டிட்டா. அப்பா என்ன வாய் அவளுக்கு. நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன். காஃபி சாப்பிடுறியா சீதா?
இல்ல வேண்டாம் மாமி, நான் கிளம்புறேன்.
மாமா வந்தா நான் என்ன சொல்றது?
ஒன்னும் சொல்ல வேண்டாம், நான் வரேன்.
என்னம்மா என்னாச்சு? அவங்களை கையோட கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன்.
சமையல் வேலையா எங்கேயோ வெளியில போயிருக்காங்களாம்ப்பா.
வந்தா வர சொல்லி சொல்லிட்டு வந்துட்டு இல்ல?
அவங்க வரமாட்டாங்கப்பா.
என்ன சொல்ற?
அது குட்டி மாமா முன்ன மாதிரி இல்லையா? அப்பா, நம்ம யாரையும் எதிர்பார்க்க வேணாம்ப்பா, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
அங்க என்ன நடந்தது சொல்லுமா.
ஒன்றும் இல்லப்பா, ராமு மாமா குட்டி மாமா அவங்கள பார்த்துட்டு வர சொல்லி சொன்னாராம்.
ம்,
அதுக்கு ஜானகி ஏதோ பேசிட்டு இனிமே உங்களை பார்க்க போக கூடாதுன்னு ரொம்ப கண்டிப்பா வேற சொல்லிட்டாங்களாம்.
ஜானகி அப்படி சொன்னா? அந்த பொண்ணு பார்த்தா அப்படி சொல்ற மாதிரி தெரியலையாம்மா.
என்னமோ தெரியலப்பா, அவங்க சொன்னதா பாக்கி மாமா என்கிட்ட சொன்னாங்க. ஏன்பா அவங்க சொல்லாம இவங்க என்கிட்ட சொல்லுவாங்களா? அப்பா வேற ஆளை பாருங்கப்பா.
பார்க்கலாமா? ஆள் கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் நமக்கு சரிப்பட்டு வராது.
ஏன்பா சரிப்பட்டு வராது? பால் பாயசம் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க, ஆனா ராமையர் மாதிரி வருமா? இந்த கல்யாண பார்ட்டி வேற, பால் பாயசம் ஸ்பெஷல் ஐட்டமா இருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இங்க பாரு சீதா, திருப்பதியில எப்படி லட்டு எப்பவும் ஒரே ருசியா இருக்குமோ அந்த மாதிரி ராமையர் பால் பாயசம் வச்சா ஒரே ருசியா இருக்குமா? எத்தனையோ பேர் பால் பாயசம் பண்ணலாம், ஆனா அந்த மனுஷனோட கைப்பக்குவம் வராதுமா. எனக்கு இன்னும் இத்தனை நாள் எடுத்த பேரை காப்பாத்திக்கணும்னு தோணுது. இந்த அட்வான்ஸ் பணத்தை திருப்பி கொடுத்துடலான்னு தோணுதுமா.
அண்ணே, சாப்பாடு ரெடியா? முருங்கைக்காய் சாம்பார் மூக்க தொலைக்குது.
ம், உங்களுக்காக தான் மத்தியானம் சமையல் பண்றது, இல்லைன்னா ராத்திரி மட்டும்தான் சமையல்.
அண்ணே, இன்னும் ஒரு வாரம் மிஞ்சி போனா ரெண்டு வாரம் இருக்க போறேன். அதுக்குள்ளார ஆசை தீர உங்க வேலை சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம், சாப்பிடுங்க.
ஆமா, எங்க சின்ன அண்ணே ஆளே காணோம்.
வேலை விஷயமா மதுரைக்கு போயிருக்காரு.
அப்போ ராமியம் கூப்பிட்டு போயிருக்காரு.
ம், ஆமா,
எப்போ வருவாரு?
நாளைக்கு வரணும், இல்லைன்னா நாளைக்கு மறுநாள் வந்துடுவாரு. சாப்பாட்டுக்கு முன்னாடி என்ன யோசனை?
நைட் தனியா இருப்பீங்க, அதான் யோசிச்சேன். ராத்திரிக்கு சப்பாத்தி குருமா பண்ணிடுங்க, சாப்பிட்டு உங்க கூடயே படுத்துக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
காலம் ரொம்ப கெட்டு போச்சுங்க. துபாயில நடு ரோட்ல வச்சு தண்டனை கொடுப்பாங்க. அந்த பயத்தினால ஒரு பையனும் அங்க தப்பு பண்ண மாட்டான். இங்க அப்படியா? வீட்டுல ஆம்பளைலாம் தெரிஞ்சு எவனாவது ஒருத்தன் உள்ள பண்ணிட்டானா, அதனால தான் நான் உங்களுக்கு துணைக்கு இருக்கேன்னு சொன்னேன். ரெண்டு முருங்கைக்காய் போடுங்க.
எனக்கு எந்த பாதுகாப்பும் வேண்டாம், நீங்க தோட்டத்து வீட்டிலே தங்கிக்கலாம்.
அண்ணே, நான் என்ன உங்களை தூங்க விடாம தொந்தரவா பண்ண போறேன்? அப்படியே எங்க எங்கேயாவது மூளை முடுக்கில் படுத்துக்க போறேன். அதானே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பா
எனக்கு பாதுகாப்புலாம் இருக்கு.
அப்படின்னா?
நான் எப்பவும் தனியா இருக்கும்போது தலையணையில திருப்பாச்சி அருவாதை வச்சுட்டு தான் தூங்குவேன். நீங்க சீக்கிரமா சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஆ, அப்ப சரி.
அண்ணே, நீங்க சிகரெட் குடிக்கிற அலைய சூப்பரா இருக்குண்ணே. அண்ணே அண்ணே கீழே போட்டுறாதீங்கண்ணே. அவன் ஒருத்தன் இருக்கார்ல, சவுக்கு கிட்ட கொடுத்தா அவன் குடிச்சிட்டு போறேன்.
டேய், எங்க அண்ணியை பத்தி என்னடா நினைக்கிற?
சூப்பர் அழகுண்ணே. நாற்பது வயசுன்னு சொல்ல முடியுமா? ஆனா பேச ஆரம்பிச்சாத்தேன் சும்மா ரோட்ல ரோடு ரோலர் ஓடுற மாதிரி கட கடன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு அடிக்கிறீங்க?
டேய், நான் கேட்டது எங்க சின்னண்ணியை பத்தி. அவங்க என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு ஒரு குழப்பமா இருக்குடா.
நீ முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே. ஆமா, உள்ளதை சொல்லட்டுமா பொய்ய சொல்லட்டுமா?
ஏய், உண்மையை சொல்றா.
அண்ணே, உங்க சின்ன அண்ணி பாக்குறதுக்கு சூப்பர் அழகு. ஆனா உங்க அண்ணன் பொருத்தமே இல்லை. அந்த இடத்துல நீங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களே, என்ன பொருத்தம் போங்க, ஊருக்கண்ணே பற்றம். எதுக்கு அடிக்கிறீங்க?
அண்ணின்றவங்க அம்மா மாதிரி. இதுக்கு மேல அவங்க பத்தி ஏதாவது தப்பா பேசுனா அப்படியே கொலை பண்ணிடுவோம் ராஸ்கல்.
போங்கண்ணே. நீங்க விரிச்ச வேலையும் படுக்க மாட்டேங்கிறீங்க, வெந்த சோத்தையும் திங்க மாட்டேங்கிறீங்க. உங்களை புரிஞ்சுக்கவே முடியல.
வணக்கண்ணே.
ஏப்பா சுத்தராசு, மதுரைக்கு போனியாமே, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகக்கூடாது?
ஏன்னு மதுரையில் ஏதாவது?
என்கிட்ட பணத்தை வாங்கினவன் சொல்லாம கொள்ளாம மதுரைக்கு ஓடிட்டான். ஒண்ணுக்கு ரெண்டா வட்டியை வசூல் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, அதுக்காக அசல் அம்போன்னு விட்டுற முடியுமா? கஷ்டப்பட்டு அவன் விலாசத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். அடுத்த தடவை மதுரைக்கு போகும்போது வசூல் பண்ணிட்டு வந்துரு.
சரிண்ணே, ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயம் சொல்லுப்பா.
நம்ம சிங்காரத்தோட நடவடிக்கை பேச்சு எதுவுமே சரியில்லை. சில நேரத்துல அத்துமீறி பேசுறான்.
அவன் சாதாரணமா பேசுறது திமிரா பேசுற மாதிரி தான் தெரியும். அப்படி என்னதான் உங்ககிட்ட பேசிட்டான்?
என்கிட்ட பேசியிருந்தா கூட பரவாயில்ல, கனகா கிட்ட பேசியிருக்கான். அவன் ஒன்றும் குத்தமா சொல்லல, நாசுக்கா எச்சரிக்கை பண்ணுங்கன்னு சொன்னான்.
அப்படி கனகா கிட்ட என்ன பேசினா?
நான் ஊர்ல இல்லாத நேரத்துல ராத்திரி சாப்பிட்டுட்டு துணைக்கு இங்கேயே படுத்துக்கிறேன்னு கனகா கிட்ட சொல்லியிருக்கான். கேட்டதுக்கு பாதுகாப்புக்குன்னு சொல்லியிருக்கான். அவனை கொஞ்சம் கண்டிச்சு வைக்கிறது தானே நல்லது.
சுந்தரராஜு, நீ இன்னும் சிறுபுள்ளத்தனமாவே இருக்கடா. சிங்காரம் யாரா? நமக்கு தம்பி முறை, கனகா அவனுக்கு அண்ணி முறை. அன்னிக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லியிருக்கான். அதுல என்னடா தப்பு?
தப்பு இல்லைன்னு மற்றவங்க தப்பா நினைக்கிறதுக்கு முன்னாடி நாம எச்சரிக்கையா இருக்கிறது தானே நல்லது.
சுந்தரராஜு, நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவன்கிட்ட நிலத்தை வாங்குற வரைக்கும் நாம கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும்.